ஒரு நபருக்கு ஜாதக ரீதியாக உடல்ல எந்த பகுதியில நோய் வரும்?
பொதுவாக வந்து நோய் வந்து வரதுக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்து இல்லை அதுக்கு சாதகமான பாவங்களோட தொடர்பு இருந்தால் தான் ஃபர்ஸ்ட் நோய் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். இல்லைன்னா நோய் அஃபெக்ட் ஆகாது. அப்படி அஃபெக்ட் ஆகிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து ஒரு கன்னியா லக்னக்காரங்களுக்கு ஆறாம் பாவம்ன்றது வந்து கும்பம், எட்டாம் பாவம்ன்றது மேஷம். கும்பம்ன்றது கால் பகுதியை குறிக்கும், விட்டமின் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கும். எட்டாம் பாவம் மேஷன்றது தலைப்பகுதியை குறிக்கும். இப்போ கன்னியா லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் கால் பகுதியிலையோ இல்லை விட்டமின் சம்பந்தமான குறைபாடோ இல்லை தலைப்பகுதியிலையோ அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இதே ஒரு கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தை குறிக்கும். அது வந்து மார்பு உற்பத்தி சார்ந்த விஷய பகுதிகளை குறிப்போம் குறிக்கும். எட்டாம் பாவம் வந்து வயிற்று பகுதியை குறிக்கும். பொதுவாக வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் இந்த மாதிரியான தொடர்புகள் லக்ன தொடர்புகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்தந்த பகுதியில் பாதிப்புகள் வரும். ஸோ ஒரு மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆறு லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புனா ஆறாம் பாவம் வயிற்று பகுதியை குறிக்கும், எட்டாம் பாவம் வந்து மர்ம உறுப்பு பகுதியை குறிக்கும். ரிஷப லக்னத்துக்கு வந்து ஆறாம் பாவம்ன்றது பார்த்தீங்கன்னா துலாத்தை குறிக்கும், எட்டாம் பாவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தனுசை குறிக்கும். துலான்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி சம்பந்தமான ப்ராப்ளம், டஸ்ட்டுமே ஒத்துக்காது, டஸ்ட் அலர்ஜி அந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு வரும். எட்டாம் பாவம்ன்றது வந்து தனுசு குறிக்கிறதுனால ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஒரு மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகமாக வரும், எட்டாம் பாவம் மகரமாக வரும். ஸோ ஆறாம் பாவம்ன்றது மர்ம உறுப்புல அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். எட்டாம் பாவம்ன்றது மகரமாக இருக்கிறதுனால கால் பகுதி இந்த மாதிரியான பகுதிகளில் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இதே கடகலக்கணமாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு வந்து தனுசா வரும், எட்டாம் வீடு வந்து கும்பமாக வரும். ஆறாம் பாவம் வந்து தனுசா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகள், அடி வயிற்று கீழ்ப்பகுதியில் உள்ள பிரச்சனைகள் அந்த மாதிரி வரும். எட்டாம் பாவம் கும்பமாக இருக்கிறதுனால விட்டமின் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதே சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு மகரமாக இருக்கும், எட்டாம் வீடு வந்து மீனமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடைப்பகுதி, கால் பகுதி இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். துலா லக்னத்துக்காரங்களுக்கு வந்து ஆறாம் வீடு வந்து மீனமாக வரும், எட்டாம் வீடு வந்து ரிஷபமாக வரும். ஸோ அவங்களுக்கு வந்து கால் பகுதி, கழுத்து பகுதியில் பிரச்சனை வரும். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஆறாம் வீடு வந்து மேஷமாக வரும், எட்டாம் வீடு வந்து மிதுனமாக வரும். ஆறாம் வீடு மேஷமாக வர்றதுனால தலைப்பகுதியில் பிரச்சனைகள் வரும். எட்டாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனமாக வர்றதுனால கழுத்து பகுதி அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ், ஸோ இந்த மாதிரி மூச்சு சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதே தனுசு லக்னங்களுக்கு ஆறாம் பாவம் வந்து உங்களுக்கு ரிஷபமாக வரும், எட்டாம் பாவம் கடகமாக வர்றதுனால அவங்களுக்கு கழுத்து பகுதி, அவங்களுக்கு வந்து உற்பத்தி சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி, சளி சம்பந்தமான பிரச்சனைகள், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். மகர லக்னக்காரங்களுக்கு ஆறாம் வீடு வந்து மிதுனமாக வரும், எட்டாம் வீடு வந்து சிம்மமாக வரும். மகர லக்னக்காரங்களுக்கு ஆறாம் வீடு வந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்தை கொடுக்கும், அலர்ஜி ப்ராப்ளத்தை கொடுக்கும், சளி தொந்தரவு கொடுக்கும். எட்டாம் வீடு வந்து சிம்மமாக வர்றதுனால ரத்தம் சம்பந்தமாக, இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதே கும்பலக்கணத்துக்கு வந்து ஆறாம் வீடு கடகமாக இருக்கும், எட்டாம் வீடு வந்து கன்னியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இருக்கும், வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் இருக்கும். மீன லக்னக்காரங்களுக்கு ஆறாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மமாக இருக்கும், எட்டாம் வீடு வந்து துலாமாக இருக்கும். அவங்களுக்கும் இதய சம்பந்தமான பிரச்சனை, அலர்ஜி, சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். இந்த மாதிரி வந்து நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர நோய்கள் அது என்ன பகுதியை குறிக்குமோ அது சம்பந்தமான பிரச்சனைகள் தான் வரும். ஸோ இதை வந்து நம்ம பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். யாருக்கெல்லாம் நோய் இருக்குதோ நல்லா அஸ்ட்ராலஜரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு அதில் ரெமெடி இருக்கா இல்லையா, என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக என்னோட சேனல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.